வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எழுபத்தி இடங்கள் எழுபத்தி எட்டு இடங்கள்ல, அது எழுபத்தி எட்டுல இருந்து எண்பது இடங்கள்னு வச்சுக்கோங்களேன், பாஜக வந்து போட்டியிட வேண்டும்னு Annamalai அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். யாருக்கு அப்படின்னா Modi க்கு எழுதியிருக்காரு. Amitshah கூட எழுதலைங்க, நேராவே Modi க்கு எழுதியிருக்காரு. அது என்னப்பா ரகசியம் அப்படிங்கிறீங்களா? அதாவது பாஜக ஆஹ் அதிமுக வந்து இரண்டு இடங்கள்ல போட்டியிட்டால் ஒரு இடம், இரண்டுக்கு ஒரு இடம் அப்படின்னு ஈஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது இடங்கள் அவங்க, ஆஹ் நம்ம வந்து எண்பது இடங்கள்ல போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கை சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ அதாவது இங்க கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, பாஜக ஆட்சி தாங்க. எழு எழுபத்தெட்டு எண்பது இடங்கள் நம்ம போட்டிட்டோம் அப்படின்னா அறுபதுக்கு மேற்பட்ட இடங்கள் நம்ம தான் ஜெயிப்போம். அறுபதுல எழுபது இடங்கள் நம்ம ஜெயிப்போம். இவிஎம் தான் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால அதிமுக வந்து நாற்பது ஐம்பது இடங்கள் கூட ஜெயிக்க கூடாது, அப்போ ஆட்டோமேட்டிக்கா பாஜக ஆட்சி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்கள் பாஜக இவருக்கு Modi க்கு கடிதம் எழுதியிருக்காரு. குறிப்பா ரெண்டு is to ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கார். இதனால அதிமுக பாஜக கூட்டணியை உடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Yes, welcome Hemalatha madam, Kanagu, Ambika, Jayasekar and Kannan, எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம குட் நைட்டே சொல்லிடலாம், கவலைப்படாதீங்க. பதினொன்னு பத்து ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு. ஸோ இப்படி அதாவது Annamalai அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் கிடையாதுங்க, பாஜக ஆட்சி. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் சொன்ன மாதிரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஜக ஆட்சி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. பட் அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் சொன்ன விதம். ஏன்னா அதாவதுங்க, ஒரு கட்சி அப்படின்னா ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உதாரணம் வந்து Annamalai. தன் கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் வருது. ஒரு சின்ன கரெக்ஷன் ஆகுது. ஆ சில தகவல்கள் வருது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களே என்ன கட்சியை விட்டு நீக்கிருங்க, நான் சொல்றதெல்லாம் செய்யல, இல்ல ஏடிஎம் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு கட்சி விட்டு நீக்கிருங்க, நான் தமிழ்நாடு பிஜேபி ஒன்று ஆரம்பிச்சு போறேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நான் Vijay யோட கூட்டணி வைக்கிறேன், இல்ல Seeman ஓட கூட்டணி வச்சு நான் என்ன ப்ரூவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Annamalai சொல்வதாக சில தகவல்கள். Annamalai அவர்கள் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் போச்சு மேலிடத்துக்கு, அதனாலதான் அவரை பதவி விட்டு நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கூட இருக்கு. அது அவருடைய உறவினர்கள் சம அதாவது மாமனார் வீடு கேட்டா அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லுவாரு. அவர்கள் செய்த சில விஷயங்களுக்காக இவரை பதவி விட்டு எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. பதவிக்கே வரல, அதுக்குள்ள இவ்வளவா அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. அதே போல பாஜக வந்து இந்த முறை பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகள் வருதுங்க. அப்படி என்ன பணம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம சில விஷயங்கள் ஆதாரத்தோட சொல்லுவோம் ஃபியூச்சர்ல. எனக்கு வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. Edappadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்துல பாஜக கூட்டணியை விட்டு கழட்டி வந்துருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா? கிட்டத்தட்ட இப்ப Annamalai அதுக்குதான் வேலை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா இருப்பாங்களோங்கிற மாதிரி. அதாவது நான் இப்படி பேசுறேன், நீங்க இப்படி பேசுங்க, கூட்டணி முறிஞ்சு போட்டோம், நீங்க போய் Vijay யோட போய் சேர்ந்துக்குங்க, நாங்க வந்து தனியா வந்து நாங்க Seeman லாம் ஒரு பக்கம் நிக்கிறோங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா திமுக ஈஸியாவே வந்துடும். ஏன்னா இவங்களே ஓட்ட பிரிக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அதுக்காக என்ன பண்றது, சில விஷயங்கள் அப்படிதான் நடக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட முடிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னப்பா இப்பதானப்பா ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறீங்களா? அது இப்ப முடிக்க மாட்டாங்க, பட் ஜனவரியில முடிப்பாங்க. ஜனவரியில கண்டிப்பா முடிஞ்சிடும் போல இருக்கு போற போக பார்த்தா. ஏன்னா அவங்க கேட்கிற தொகுதிகளை அதிமுக நிச்சயமாக கொடுக்காது அப்படிங்கறதான் உண்மை. ஸோ இந்த உண்மை வந்து அதிமுக தலைவர்களுக்கு மிகப்பெரிய கடும் அதிர்ச்சியாக இருக்கிறது. எதனால கேக்குறீங்களா? Annamalai அவர்களோட அறிக்கை. அந்த அறிக்கையை, அதாவது நீங்க பிரதமருக்கு கடிதம் எழுதுறீங்க, அந்த கடிதத்தோட நகல் எப்படி தினமலர் ஆபீஸுக்கு போச்சு? அவங்க அப்படியே வெளியிடுறாங்க அவர் கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னைக்கு வந்து தினகரன்ல ஒரு செய்தி வந்திருக்கு, அதுதான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். இங்க பாருங்க, எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு தொகுதிகள் கேட்கும் பாஜக. அதுக்கு காரணம் வந்து Annamalai அவர்கள் தான். அது காரணம் Annamalai. அதை தான் நம்ம இன்னைக்கு இப்ப பேசுறோம். எதனால கேட்கிறாரு அப்படிங்கறத நான் சொல்றேன். கடந்த முறை பாஜக தனியாகவே கிட்டத்தட்ட பதினோரு சதவீத வாக்குகளை வாங்கணும், அதிமுக இருபது சதவீதம் வாங்குச்சுன்னு வச்சுங்க, பாதிக்கு பாதின்னு வச்சுங்க. நீங்க ரெண்டு தொகுதிகளை போட்டிடுறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கணுங்கிறாரு. யாரு? தலைமை கிட்ட, இவர் Modi கிட்ட சொல்றாரு, Amitshah கிட்ட கூட சொல்லலைங்க Annamalai அவர்கள். கடந்த முறை மதுரைக்கு வந்தாரு போன வாரம், அவர்கிட்ட சொல்லிருக்கலாம், அவர்கிட்ட சொல்லாம Modi க்கு கடிதம் எழுதுகிறார், அது தினமலர் பேப்பர்ல வருது. அது எப்படிங்க Modi க்கு போன கடுதாசி எப்படிங்க லீக் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, காரணத்தோட தான் அதை வெளியிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வருது. ஸோ அதன் அடிப்படையில பாஜக எழுபத்தி எட்டு இடங்கள்ல போட்டியிடணும், அதிமுக இப்ப எண்பது நூத்தி அறுபதுன்னா என்னாச்சு, சரியா போச்சு, இருநூத்தி நாற்பது ஆயிடுச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்ப நூத்தி ஐம்பது அந்த மாதிரி தான் வரும் போல இவங்க எழுபத்தி எட்டு இடங்களை இவங்க போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. மற்ற கூட்டணி கட்சி எதுன்னு பார்த்தா நூத்தி ஐம்பதுல நூறு தொகுதியில கூட அதிமுக நிற்க முடியாது போல் இருக்கு. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்திருமா நான் பாஜக அப்படின்னா கண்டிப்பா அதிமுக கூட்டணி பாஜகவோட கூட்டணியை வேண்டாம்னு ஒதுங்குறது தான் அதிமுகவுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குங்க.
ஸோ அப்படி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது இப்ப பண்ண மாட்டாங்க, டிசம்பருக்கு அப்புறம் கூட்டணியில சில சில சலசலப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதைத்தான் நம்ம இங்க தெளிவாக சொல்லி இருக்கிறோம். எப்படியாவது இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும்னு Annamalai சதி செய்கிறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. அதிமுக கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, பாஜக கூட்டணி ஆட்சி கிடையாது, பாஜக ஆட்சியே வரப்போகுதுங்க அப்படின்னு அடிச்சு சொல்றாப்ல Annamalai. அதுக்கு நம்ம ஒரு எண்பது இடங்கள் நிக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படி நின்னா அதிமுக முப்பது நாற்பது இடங்கள் தான் வருவாங்க. அப்படியே எல்லாருக்கும் தூக்கி இங்க உட்கார வச்சுட்டு அதிமுக மெஜாரிட்டியோட பாஜக வந்து மெஜாரிட்டியோட வந்து ஆட்சி அமைச்சிடும், அதிமுக இல்லாம பண்ணிடலாம், நம்ம மகாராஷ்டிரால பண்ணாததா நம்ம இங்க சூப்பரா பண்ணிடலாம்னு சொல்லி Annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Annamalai க்கு மிகப்பெரிய ஒரு அடி விழும். என்ன நீங்க கட்சி விட்டு நீக்கினா கூட பரவாயில்லைங்க, அதிமுக எதிராக பேசத்தான் செய்வேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி நீங்க நீக்கிறீங்கன்னா நீக்குங்க, நான் பார்த்து என்ன பண்றது எனக்கு தெரியுங்கிற மாதிரி Annamalai அவர்கள் சொல்வதாக தெரிகிறது. அதே போல Annamalai க்கும் நயினா நாகேந்திரனுக்கும் மிகப்பெரிய ஒரு முரண்பாடுகள் இருக்கு. அது நல்லாவே தெரியுது. ஒரு ஒண்ணு இல்லைங்க, மதுரை மீட்டிங்ல நயினா நாகேந்திரனோட Annamalai க்கு அவ்வளவு கைதட்டல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அவருக்கு இன்னும் வந்து செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அதுதான் நானுமே சொல்றேன். ஸோ Annamalai இன்னமும் டாமினேட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவதுங்க, Annamalai அவர்கள் தலைவராக இருக்கும்போது மற்ற யாரும் சீனியர்லாம் பெருசாலாம் பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பாட்டு போவாங்க, பேசி போயிட்டே இருப்பாங்க. ஆனா இப்போ Annamalai வந்து அதெல்லாம் மீறி அவர் பாட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தான் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அவருடைய ஆசை. அதை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் நம்ம கண் கண்கூடாக பார்க்க முடிகிறது. எஸ் மக்களை, பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே நம்ம கேள்வி பதில் கமெண்ட்ஸுக்கு போயிடுறேன், திரும்ப நான் வரேன். இன்னும் நிறைய தலைப்புகள் பேச வேண்டியிருக்கிறது. நீங்க லைக்கை போட்டு அப்படியே பார்த்துட்டே இருங்க, வந்துடுறேன். எஸ் கனவு என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி மெகா கூட்டணி அமைக்க போகிறோம் என்று சொல்லிவிட்டு பிஜேபியிடம் படாத பாடுபடுகிறார். Edappadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் மெகா கூட்டணின்னா யார் வரணும்? பாமக வரணும், தேமுதிக வரணும். தேமுதிக இப்போதைக்கு எம்பி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அவங்க வருவாங்களா இல்லையாங்கிறது ஜனவரி மாசம் தான் நாங்க சொல்லுவோன்ட்டாங்க. பட பட படன்னு இருக்கா? பாமகல இங்க அன்புமணியும் அப்பாவும் அடிச்சுக்கிறாங்க, ஐயா ஐயாவும் அன்புமணியும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ ஐயா வருவாரா இல்ல அன்புமணி வருவாரான்னு அவங்களுக்கு தெரியல. அன்புமணி நூ ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி நூறு நாள் நடைபயணம் போறாரு. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் அக்டோபர் வரைக்கும் நடைபயணம் போறாரு. அது தம்ம கட்சிக்கு உதவும்னு நினைக்கிறாரு. ஒரு பக்கம் Vijay நடைபயணம் போக போறாரு. ஸோ இதுல அதிமுக எங்க, அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குவதற்காக Seeman ஒரு பக்கம், Vijay ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் அப்படின்னா கண்டிப்பா அது ஈடேறாது அப்படிங்கிறது தான். ஸோ மூன்றாக பிரித்தால் அது திமுகவுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். அதனால எல்லாரும் ஓரணியில இருக்கணும் அப்படின்னு பாஜக ஆசைப்படுது. அப்ப விஜயை கூப்பிடுங்க, Seeman ஐ கூப்பிடுங்கன்னு சொல்றாங்களே தவிர அவர்கள் எல்லாம் வரமாட்டார்கள். Seeman ஏற்கனவே சொல்றேன், நான் தனித்து போட்டீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் வேட்பாளர் நிக்க வைக்க போறேன் அப்படின்ட்டாரு.
ஆனா ராமதாஸ் வந்து Seeman ஓட ஏதோ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறதா சில தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அவரும் ஐயா ஐயான்னு உயிரை விடுறாரு. இந்த பக்கம் வந்து அதிமுக மறைமுகமாக தவெகவோட பேச்சு நடத்துகிறது. அதனால பாஜகவை கழட்டி விட்டு தவெக பக்கம் போயிடலாம். ஆனா பாஜக விட தவெகவுக்கு இது பவர் அதிகம்னு நினைக்கிறாங்க அதிமுக. இன்னும் அவங்க வந்து டெஸ்டிங் பண்ணலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கும். அதனால அவங்களோட போனா நம்ம எளிதில் வந்து ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கு Vijay கட்சிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க கூட தயாராக இருக்குது அதிமுகங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் பாஜக விட அதி தவெக பரவாயில்ல. ஏன்னா இவங்க வந்து எழுபத்தி எட்டு தொகுதி தொகுதி கொடு, எண்பது தொகுதி கொடுக்குறாங்க. அவருக்கு ஐம்பது தொகுதி கொடுத்தாலே வந்துருவாரு அப்படின்னு அவர் ஒரு ஒரு கணக்கு போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து இருதலை கொல்லி எறும்பு போல தவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆமா, பார்ப்போம். பிஜேபி கலட்டி விட வேண்டும் எடப்பாடி, அம் அம்பிகா சொல்லிட்டாங்க. உண்மைதான் உண்மைதான் அம்பிகா. கழட்டி விட்டா அவருக்கு நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. அவர் புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி ஷிண்டே மாதிரி தான் கட்சியை வளர்க்கணும், வேற வழி கிடையாது. பார்ப்போம். Welcome welcome Jayasekar Kannan வாங்க. எஸ் தமிழ் தம்பி அவர்களே வாருங்கள், எப்படி இருக்கீங்க தமிழ் தம்பி? நீங்க என்ன ஊருன்னு சொல்லுங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். ஜனவரியில் அதிமுக கூட்டணி அம்போ, ஆனாலும் Amitshah என்ன எடப்பாடி அவ்வளவு எளிதில் விட்டு விட்டு விடுவாரா என்ன? இல்லைங்க. தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இழுத்து போய் பிடிப்பாங்க. கிட்ட வரும்போது இல்லை இல்லைன்னா நாங்கள் வந்து தவெகவோட போக போறோம்னு சொல்ல போறாங்க. இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க, பின்னாடி நமக்கு உதவும். எஸ், பாஜகவின் கொள்கை தனக்கு ஒரு கண் போனாலும் அடுத்தவருக்கு இரு கண்ணும் போக வேண்டும் என்ற நினைப்பு தானே. மகாராஷ்டிரால அப்படி தானங்க பண்ணாங்க. மகாராஷ்டிரால என்ன பண்ணாங்க, அதானே பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் நானும் சொல்றேன். ஸோ இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. யாருக்கு? அதிமுக பாஜக கூட்டணி வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னமும் தொண்டர்களும் இரண்டு கட்சி தொண்டர்களும் வந்து பெருசா ஒன்றும் சேரலைங்க. கட்சியை கட்சி தலைமையில இருக்கிறவங்களும் இன்னும் ஒரு கூட்டணி ஒரு போராட்டம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலை இன்னும். ஸோ அப்படிதான் இருக்காங்க. ஸோ இன்னும் ஒட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம். எஸ் கனகு, அரசியல் கிங் மேக்கர் Amitshah வுடைய வேலை தமிழ்நாடு படிக்கிறது. இது ஊபியா மகாராஷ்டிராவா? இது தமிழ்நாடு. இங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கு. ஆனா திராவிட கட்சிகளை அவர்கள் கையாள்வது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான வேலை தான். ஏன்னா ஏற்கனவே ஐம்பது அறுபது வருஷமா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் இதுல ஏதோ ஒன்று அவங்க அவங்களும் ட்ரை பண்றாங்க. இப்போ அதிமுக நாளா பிரிச்சுட்டாங்க. பட் இருந்தாலுமே பெருசா அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையே, அதுவும் இருக்குல்ல. எஸ் மோகன் வாங்க மோகன், welcome. Edappadi ஆலை முடிஞ்சதா? எடப்பாடி செய்தார். Annamalai யினுடைய தலைவர் பதவி காலி செய்தார். Annamalai முடிந்ததே அவர் செய்வார். கூட்டணியை க்ளோஸ் செய்து விடுவார். ரெண்டும் ரெண்டா, bye bye, all the best அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. உண்மைதான் உண்மைதான் மோகன். அதாவதுங்க Annamalai Annamalai சாதாரணமா எடை போடுறாங்க எல்லாரும். அவர் வேற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காரு. பார்ப்போம், ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். Welcome welcome Siva வேணும் வாங்க. எஸ் தமிழ் தம்பி அவர்களே சொல்லுங்க. ஏ தமிழ் தம்பி, உங்க பேர் மதுரையா நீங்க? Very good. உங்க பேர் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
தம்பி பேர் தமிழ் தானா? அவர் தான் Annamalai ஆச்சே, அவர் மனம் போன போக்கில் அடித்து விடுவதுதான் வழக்கம் தானே. அது தெரிஞ்ச கதை தானுங்க. பொய்யா சொல்லி தானே, அதாவது பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அது வேணா நிச்சயம் தான். அதுக்கு தானே அவரு கட்சி வளர்த்துருக்காருங்க. நான் சொல்ல ரெண்டரை இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு மேல எங்க போறதுதான் தெரியல. எஸ் ஜெயராமன் வாங்க, welcome Jayaraman. No fund money in government, so any government form big problem. இப்பவே ஒன்பது ஒன்பதரை லட்சம் கோடி வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க என்ன பண்றது? ஆமா, அடுத்த கவர்மெண்ட் வந்தா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்கும். நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. ராயபுரம் ஜெயக்குமார் நிலைமையா? அவர் ஏதோ திமுக வர போறாருலாம் சொல்றாங்க, ஆனா அமைதியா இருக்காரு. அதான் எடப்பாடி அவர்கிட்ட சமாதானப்படுத்திருக்காரு, பாஜக கூட கூட்டணியே கிடையாது, நீங்க கவலைப்படாதீங்க, கடைசி நேரத்துல நம்ம தாவேக்காவோட போயிடலாம்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவரு எதையும் பேசாம இருக்காரு இப்போ. எஸ் கோகுல் கோகுலகிருஷ்ணன் வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. B J P alliance good joke entertainment media solely promote B J P. நரகல் வாட்டர்ஸா? புது புது பேரா வைக்கிறீங்களப்பா. Thank you Gokul, thank you. Welcome welcome welcome. Siva வேணும். எடப்பாடி பாஜகவை விட்டு போகும் அளவுக்கு எடப்பாடி தெம்பே தைரியமே இல்லாதவர். காரணம் அவர் மேல் அவர் சம்மதி அவர் மகன் மேல் பல வழக்குகள் இது. எனவே அவர் பாஜக விட்டு வெளியேறினால் அதன் விளைவுகள் அதிகம். அதாங்க, அதுக்குதான் அவர் கடைசி நிமிஷம் எலெக்ஷன் அறிவிக்க போற நேரத்துல அறிவிச்ச அப்புறம்தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லுவார். அது வரைக்கும் அப்படியே விட்டுவார் பாருங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ம். Vijay ன் தவெக எண்பத்தி ஒன்பதில் உருவான சிவாஜியின் தாமா தாமுமு போலவே ஆகும் என்பது உறுதியா இல்லை. அந்த அளவுக்கு நான் மோசம் இல்லைங்க, சிவாஜி அளவுல மோசம்லாம் இல்லை. இவருக்கு இருக்கு செல்வாக்கு இருக்குங்க. நான் தான் சொல்றேன், எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் கண்டிப்பா இருக்கு. ஒருவேளை அவர் நடைபயணம் போறாரு அப்படின்னா அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பாப்போம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போமே. எஸ் மக்கள், அறுபது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க மக்களே. திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் வைத்தீஸ்வரன் பாண்டியன் வாங்க, welcome welcome Pandian. Amitshah அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்தால் தமிழ் மக்களுக்கு ஒரு கூட்டணி அமைத்துள்ளார்கள். மூன்று தேர்தலாக அவர்கள் அவர்களுக்கு முட்டை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பிஜேபிக்கு தமிழ்நாட்டு மக்கள். இல்லை, நடுவில் நாலு நாலு எம்எல்ஏக்கள் வந்தாங்களே. Annamalai is very dangerous political leader to understand estimate D C, please think about it. அதுக்கு தாங்க தலைப்பே போட்டிருக்கேன். Annamalai க்காக தாங்க தலைப்பு. எழுபத்தி இடங்கள் எட்டு இடங்கள் வேணும்னு கேட்க சொன்னார் Annamalai. அதுதானே அவங்க கேட்க போறாங்கன்னு நியூஸ் வருது. அதுதான் நான் பேசிட்டு இருக்கேன். Annamalai நான் தப்பா குறையா சொல்லவே இல்லை. எஸ் சிவா வேணும். எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து இருந்தாலும் Vijay கூட்டணி வச்சாலும் திமுக கூட்டணி வெற்றியை தடுக்க முடியாது. அதாவதுங்க மக்கள் வந்து இப்ப ஒருவேளை Vijay வந்து திமுக இது சாரி பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் போறாருன்னே வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவர் பேர் கெட்டு போயிடும்.
நானும் வந்து ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் எப்படி பண்ணிட்டான் அப்படின்ட்டு முடிஞ்சிடும். அதனால அவர் போக மாட்டாருங்கிறது தான். பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டார், அதிமுக வைப்பாரா இல்லையான்றது தெரியாது. பாஜகவோடு ஒருபோதும் Vijay கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச செய்தி. பார்ப்போம். Welcome welcome, good evening good evening Simon Clarence, வாங்க, எப்படி இருக்கீங்க? பாக்குற மக்கள்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. அறுபது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க மக்களே. ஆமா, இது எவ்வளவு லைக்கை போட்டிருக்கீங்கன்னு பார்ப்போம். இருபது லைக்கு தான் இருக்கு, அறுபது பேர் பாக்குறேன். ஸோ எல்லாரும் எல்லாரும் லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. இவருக்கு Annamalai பத்தி ஷார்ட்டா சொல்லணுமா? எஸ் கனவு, மக்கள் உரிமை தொகை, சாரி மகளிர் உரிமை தொகை பயனாளிகளும் விடியல் ப பயனாளிகளும் பயண பயனாளிகளும் எண்பது பர்சன்ட் திமுக ஆதரித்தால் நேத்தே போட்டீங்களா நூத்தி பத்து சீட் சீட் கன்ஃபார்ம். இல்லை, அதோட அதிகமாகவே கிடைக்குங்க, அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் முதல்ல அந்த கூட்டணிலாம் அசா அசாட் ஆகட்டும், யார் எந்த பக்கம் போறாங்கன்னு முடி முடிவாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம். Short note of Annamalai ji explain பண்ணுங்க. Annamalai எல்லாத்துக்கும் தகுதியானவர் தாங்க. பொய் சொல்லியா தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாருல்ல, அது பெரிய விஷயம். ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், அவர் வந்து சில தவறுகள் பேக்ரவுண்ட்ல செஞ்சுட்டாரு, அதுல மாட்டிக்கிட்டதுனால தான் பதவி. அவருக்குன்னா சென்ட்ரல் லெவல்ல ஏதோ ஒரு போஸ்ட் கொடுக்க போறதா கேள்விப்பட்டிருக்கேன். All the best to Annamalai. அப்படி இருந்தாலும் இங்க பிரச்சாரமும் பண்ணுவார் அவர், பாத்துக்கலாம். திமுக தற்போது மறு மறு சுழற்சியில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போல் ஆட்சிக்கு வந்து வந்து இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னா. ஓகே, கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. S Manikandan, Edappadi and Vijay shall go in alliance after getting symbol coming out from B J P. சூப்பரா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க. அதுதான் நான் மறைமுகமா சொல்லிட்டு இருந்தேன். அதாவது இரட்டலை சின்னம் கன்ஃபார்ம் ஆகணும், தவெக தவெக வந்து தனிமையில இருக்கணும். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, இது ரெட்டல் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவோட போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதை நம்ம இப்பவே கணிச்சிட்டோம், பார்க்கலாம். எஸ் சைமன் கிளாரன்ஸ் வாங்க. During Congress rule of any Air India disaster, aviation minister used to resign, but during yesterday air crash no one resign. ஆமாங்க, ஆந்திராவை சார்ந்தவர். இது அதோட என்ன சொல்றது, ஏவியேஷனோட மினிஸ்டர் அவரு. பட் ஆனா ரிசைன் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்க துணை இது தானே, வேற கட்சி தானே. பண்ணணும், பண்றதுதான் கரெக்ட், பண்ணல. ஆயிரத்தி எழுபத்தி ஏழு அமோக வெற்றியை போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். அது அறுபத்தி ஏழுக்கு பிறகு எழுபத்தி ஒண்ணுல ஜெயிப்பாங்கிறீங்க இல்லையா? அது எனக்கும் நானும் அந்த எதிர்பார்ப்போட தான் இருக்கேன். கண்டிப்பா நடக்கும், நடக்கும். யாருக்கிட்டையும் ஆதரவு வாங்காமல் எடப்பாடி அறிவித்து இரண்டு அதிமுக ராஜ்யசபா எம்பி ஆகிறார்கள். எடப்பாடி வெற்றி பயணம் தொடரும். இதுல பண்ணலாங்க, அடுத்தது அடுத்தது ஆப்பு இருக்கு, அதுக்கு என்ன பண்ண போறாருன்னு சொல்லுங்க.
Wait and see. Annamalai doing silent. அதாங்க அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க Annamalai. பார்ப்போம், அப்படி ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் அவர் அவர் வந்து வேற மாதிரி கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. Captain D M K D K Murasu welcome. Kurinji Mullai வாங்க, welcome welcome. குறிஞ்சி முல்லைன்னு நீங்க என்ன ஊட்டியில இருக்கீங்களா, இல்ல ஏதோ ஒரு மலை பிரதேசத்துல இருக்கீங்களா சொல்லுங்க. எஸ் சிவா வேணும். Annamalai யின் ஆசைக்கு, ஏ நான் பேசுறது கேக்குதாப்பா? நம்ம மைக் எங்கேயோ இருக்கு, நான் எங்கேயோ இருந்து பேசிட்டு இருக்கேன். Annamalai யின் ஆசைக்கு ஒரு அளவு வேண்டாமா? எழுபத்தி எட்டு இடம் எல்லாம் மிக மிக அதிகம். பாஜக எழுபத்தி எட்டு கேட்டால் பாமக நூறு கேட்கும். அப்ப எடப்பாடி எங்கே போவார்? அவர் விட்டுற வேண்டியதுதான். ஆமா, இதெல்லாம் குஜராத் கே கேரளாவிலையும் சேர்த்து கொடுத்துட வேண்டியதுதான் இல்ல? நல்ல ஐடியா கொடுக்குறீங்களே. ஏய் வணக்கம் வணக்கம் ஷம்சுதீன் வாங்க. வாய்ஸ் கிளியரா இருக்கா? Okay okay. மைக்கு ரொம்ப ரெண்டு அடி தூரத்துல இருக்கு, நானும் கொஞ்சம் வாய்ஸ் கத்தி தான் பேசிட்டு இருக்கேன். சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. அதாவது Annamalai பொறுத்த வரைக்கும் தான் ஒரு முக்கிய பதவிக்கு எப்படியா வந்துடணும்னு நினைக்கிறாரு. ஒருவேளை கவர்னராக்கி அனுப்பிச்சிருவாங்களே வேற எங்கேயாவது அப்படிங்கிறது தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட நாளைக்கு வரேன். Thank you all and bye to everyone. அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.